நம்முடைய வழிபாட்டு முறைகள் அனைத்துமே இயற்கை பேரிடர்களிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டித்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயம் என்பது அமைக்கப்பட்டது பொதுமக்களின் நலன் கருதித்தான். பொதுவான ஒரு விஷயங்களை நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். எப்படி பிரார்த்தனை என்பது அமையும் தெரியுமா? வான்முகில் வளாது பெய்க, மண்வளம் சுரக்க, மன்னந்தம் கோன் ஓங்குக அப்படின்னு தான் சொல்லுவா தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? வான்முகில் வளாது பெய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அழகா மழை பொழியணும், அந்த மழையானது குறிப்பிட்ட அளவோடு இருக்க வேண்டும் சொல்றா. அதைத்தான் எப்படி பிரார்த்தனை பண்ணுவா? பிரதி மாதம் மும்மாரி பொழிய வேண்டும் சொல்றா. மும்மாரி பொழிய வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாதத்திற்கு 3 முறை மழை பொழிய வேண்டும். அதாவது 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை பொழிய வேண்டும். ஒரேடியா மழை கொட்டினா அது இயற்கை பேரிடர் தானே. உடனே என்ன ஆகும்? வெள்ளம் வரும், பயிர் பச்சை எல்லாம் வெள்ளத்துல அழிஞ்சுதானே போகும். அந்த மாதிரி போகக்கூடாது அப்படிங்கிறத பிரார்த்தனையா வைக்கிறார். இப்படித்தான் ஆலயத்திலே எல்லோரும் ஒன்றாக இணைந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.